Hi guys, today special கருப்பு கவுனி அரிசி பொங்கல் தான். இதில் தோசை இட்லிலாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து காரப்பொங்கல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அரிசியை முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. நான் ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க, ஏன்னா தூசு மண்ணெல்லாம் நிறைய இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க கருப்பு கவுனி அரிசி. ஒயிட் ரைஸை விட இது ரொம்ப நல்லது, சாதமாகவும் வடித்து சாப்பிட்லாம். நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஓவர் நைட் சோக் ஆனதுக்கப்புறம் மார்னிங் வந்து நான் தண்ணியை இருத்துட்டேன். இப்போ மார்னிங்கு இருத்துட்டு அந்த அரிசியை குக்கரில் போட்டேன். ஒரு டம்ளர் ரைஸ்க்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், வேக லேட் ஆகும். நான் வந்து ரெண்டு டம்ளர் ரைஸ்க்கு எட்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஊற வச்சோம்ல, அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம், அதில் தான் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. நான் அந்த தண்ணி எவ்வளோ இருக்கோ அதை ஊற்றிட்டு மீதி வந்து நார்மலான ஹே வாட்டர் வந்து ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக சால்ட்டு போட்டு வேக வச்சுருங்க. நான் பாசிப்பருப்பும் ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் ரைஸ்க்கு ஒரு டம்ளர் ரைஸ் தனியாக ஊற வச்சுருக்கேன். இப்போவே இது கூடவே போட்டிங்கன்னா ரொம்ப கொழ கொழன்னு வெந்துடும். அதனால் என்ன பண்ணுங்கள், இதில் வந்து ஒரு ஏழு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாசிப்பயிரும் பச்சை மிளகாய் இஞ் இஞ்சி வந்து தாளித்து கொட்டலாம். இதில் நான் சும்மா ஒரு ஸ்பூன் நெய் ஒட்டி ஊற்றிருக்கேன். இப்போ நான் வந்து இது சால்ட்டு போட்டு குக்கர் வெயிட் போட்டேன். இப்போ சைடில் பச்சை மிளகா ரெண்டு, கொஞ்சம் இஞ்சி துண்டு நறுக்கி நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து கொட்டிட்டு, பாசி பயிர் சொன்னேன்ல ஊற வச்சுருக்கேன் பாசிப்பருப்பு, அதையும் இப்போ எடுத்து கொட்டிட்டேன். அரிசி கொஞ்சம் வெந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொட்டினா தான் கரெக்டாக இருக்கும், ஏன்னா ரெண்டும் ஒன்றா வேகும். ஃபஸ்ட்லேயே போட்டுட்டோன்னா ரொம்ப குழஞ்சிரும், டேஸ்ட் நல்லாயிருக்கு. இப்போ ரெண்டுத்தையும் வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டேன். சூப்பரான பொங்கல் ரெடி. தாளித்து கொட்டி இறக்கியாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. ரொம்ப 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 நல்லது உடம்புக்கு. டேஸ்ட்டை விட நம்ம உடம்புக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினச்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் பொண்ணு பிளாக் பொங்கல் வேணும் வேணும்னு சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டா. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மகிழ்ச்சி. Bye guys.